கடந்த ஆண்டு 3.1 பில்லியன் மோசடி அழைப்புகளை MCMC தடுத்துள்ளது. Fahmi பாட்சில் அறிவிப்பு. புள்ளிக்கு புள்ளி கண்காணிப்பு முறைக்கு ஆவாஸ் கேமராக்கள் தரமுயர்த்தல். இந்திய கேளிக்கை மையங்களில் முறையான ஆவணங்கள் இல்லாத வெளிநாட்டு கலைஞர்களா? பெர்சாத்தாம் உடனடி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்து. இப்ரானி மொழிபெயர்ப்பாளர் கோரியதால் இஸ்ரேல் ஆடவருக்கு எதிரான விசாரணை ஒத்திவைப்பு. தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான MCMC கடந்த 2024ஆம் ஆண்டில் 3.1 பில்லியனுக்கும் அதிகமான மோசடி அழைப்புகளை வெற்றிகரமாக தடுத்து கிட்டத்தட்ட 12,000 புகார்களை செயலாக்கியது. கடந்த 7 நாட்களில் 4699 சமூக ஊடக இடுகைகளை பல்வேறு சமூக ஊடக தளங்களில் இருந்து அகற்றப்பட்டுள்ளது. இன்று காலை 9 மணி நிலவரப்படி ஆணையத்தினால் அந்த சமூக ஊடக இடுகைகள் பதிவிடப்பட்டவை என தொடர்பு அமைச்சர் Fahmi பாட்சில் தெரிவித்தார். மொத்தமுள்ள 4699 பதிவுகளில் 72 விழுக்காடு ஆன்லைன் சூதாட்டம் தொடர்பான இடுகைகள் என்றும் 14 விழுக்காடு மோசடி தொடர்பான இடுகைகள் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த இரண்டு சிக்கல்கள் தொடர்பான இடுகைகள் ஏற்கனவே சுமார் 86 விழுக்காடாக உள்ளன. சட்டவிரோதமாக கருதப்படும் இடுகைகளை நாங்கள் தொடர்ந்து கண்காணித்து ஒழுங்குபடுத்துவோம் என்று அவர் இன்று இரண்டாவது அனைத்துலக ஒழுங்குமுறை மாநாட்டில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இணைய அச்சுறுத்தல்களை எதிர்த்து போராடுவதற்கும் பாதுகாப்பான இலக்கவியல் சூழலை வளர்ப்பதற்கும் மலேசியாவின் உறுதிப்பாட்டை காட்டும் ஒரு மைல்கல் இதுவென அவர் சுட்டிக்காட்டினார். மக்கள் தொடர்ந்து நிலையான தொழில்நுட்ப வளர்ச்சியை அடைவதை உறுதி செய்வதற்காக தொழில்நுட்ப முன்னேற்றங்களை வலுவான விதிமுறைகளுடன் சமநிலைப்படுத்துவது இன்றியமையாதது என்றார். தொழில்நுட்ப முன்னேற்றத்தை ஊக்குவிக்கும் அதே வேளையில் பயனர்களை பாதுகாக்கும் மற்றும் புதுமைகளை ஊக்குவிக்கும் விதிமுறைகளால் அது பூர்த்தி செய்யப்படுவதை நாங்கள் உறுதி செய்ய வேண்டும் என Fahmi வலியுறுத்தினார். ஆவாஸ் எனப்படும் தானியங்கி விழிப்புணர்வு பாதுகாப்பு முறை கேமராக்கள் நடப்பிலுள்ள நிலையான அணுகுமுறைக்கு பதிலாக புள்ளிக்கு புள்ளி என்ற கண்காணிப்பு முறைக்கு தரமுயர்த்தப்பட உள்ளன. இப்புதிய முறையின் கீழ் தூரம் மற்றும் பயண நேரத்தை பயன்படுத்தி 2 சோதனை சாவடிகளுக்கு இடையே சராசரி வேகத்தை கணக்கிட்டு மேலும் விரிவான வேக கண்காணிப்பை அக்கேமராக்கள் வழங்கும். போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லாக் அதனை தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள ஆவாஸ் கேமராக்கள் ஒற்றை மற்றும் நிலையான இடங்களில் வைக்கப்பட்டுள்ளதால் வாகனங்களின் வேகத்தை திறம்பட குறைப்பதிலோ அல்லது விபத்து அபாயங்களை குறைப்பதிலோ அவை ஆக்கப்பூர்வமாக செயலாற்றுவதில்லை. ஆவாஸ் கேமராக்களை பார்த்தவுடன் மட்டும் ஓட்டுநர்கள் வாகனங்களை மெதுவாக ஓட்டுவது நாங்கள் தடுக்க விரும்புகிறோம். மாறாக குறிப்பிட்ட தூரத்தில் இருந்தே அவர்கள் குறைந்த வேகத்தை கடைபிடிக்க வேண்டும் என ஆந்தனி லாக் கூறினார்.
உதாரணத்திற்கு ஏ புள்ளியிலிருந்து பி புள்ளி வரையிலான பயணத்திற்கு ஓட்டுநர் எடுத்துக்கொண்ட நேரம் கணக்கிடப்படும். எதிர்பார்க்கப்பட்டதை விட விரைவாகவே பயணம் நிறைவடைந்தால் அவர்கள் வேகமாக சென்றுள்ளார்கள் என கருதி பெனால்டி விதிக்கப்படும் என்றார் அவர். தற்சமயம் மலைப்பாங்கான பகுதிகளில் கந்திங் சம்பா அருகே உள்ள கோலாலம்பூர் காரா நெடுஞ்சாலை மற்றும் ஈப்போவில் உள்ள மெனோரா சுரங்கப்பாதை போன்ற அபாயகரமான இடங்களில் மேம்படுத்தப்பட்ட இந்த ஆவாஸ் கேமராக்கள் பொருத்தப்படவிருக்கின்றன. நாட்டிலுள்ள இந்திய கேளிக்கை மையங்களில் முறையான வேலை பெர்மிட் இல்லாத வெளிநாட்டு கலைஞர்களை வேலைக்கு அமர்த்துவது அண்மைய காலமாக அதிகரித்து வருகிறது. அவ்வாறு செய்வது சட்டவிரோதம் என்றாலும் ஏராளமான கேளிக்கை மையங்கள் அதனை பொருட்படுத்துவதில்லை. இது எந்த வகையிலும் திறமையில் குறைச்சல் இல்லாத உள்ளூர் கலைஞர்களுக்கு நியாயமானதாக இல்லை என பெர்சாத்தாம் எனப்படும் மலேசிய தமிழ் கலைஞர்களின் குரல் இயக்கம் கருதுகிறது. வெளிநாட்டு கலைஞர்கள் குறைவான கட்டணம் விதிப்பதால் ஆரோக்கியமற்ற போட்டி நிலவுகிறது. இதனால் உள்நாட்டு கலைஞர்களின் வாழ்வாதாரம் பாதிப்படைகிறது. இதையடுத்து குடிநுழைவுத்துறையின் தலைமை இயக்குநருக்கு தாங்கள் அதிகாரப்பூர்வ கடிதம் ஒன்றை அனுப்பியிருப்பதாக அவ்வியக்கத்தின் தலைவர் மதன் பெரியண்ணன் கூறினார். அவ்வகையில் வெளிநாட்டு கலைஞர்களின் சேவையை பெறும் கேளிக்கை மையங்களில் விரிவான சோதனைகளையும் அமலாக்க நடவடிக்கைகளையும் குடிநுழைவுத்துறை மேற்கொள்ள வேண்டும். அதோடு அனைத்து வெளிநாட்டு பாடகர்களும் முறையான வேலை பெர்மிட் வைத்திருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இது தவிர அந்நிய தொழிலாளர் சட்டத்தை பின்பற்றுவதன் அவசியம் குறித்து கேளிக்கை மையங்களின் உரிமையாளர்களுக்கு விழிப்புணர்வும் அதிகரிக்கப்பட வேண்டும் என பெர்சாத்தாம் வலியுறுத்தியுள்ளது. உள்ளூர் கலைஞர்கள் மற்றும் கலைத்துறை நலனுக்காக தங்களின் கோரிக்கையை ஏற்று இவ்விவகாரத்திற்கு உடனடி தீர்வு காணப்படும் என மதன் எதிர்பார்ப்பை வெளியிட்டார். ஆயுதங்கள் மற்றும் தோட்டாக்கள் வர்த்தகத்தில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ள இஸ்ரேலிய பிரஜை எவித்தன் ஷாலோமிற்கு இப்ரானி மொழிபெயர்ப்பாளர் ஒருவரை தயார்படுத்துவதற்காக அவர் மீதான விசாரணையை செஷன்ஸ் நீதிமன்றம் இன்று ஒத்திவைத்தது. தனக்கு அடிப்படை ஆங்கிலம் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும் என்பதால் விசாரணை முழுமைக்கும் இப்ரானி மொழிபெயர்ப்பாளர் தேவை என 39 வயதுடைய எவிட்டன் கூறிக்கொண்டார். இந்த விவகாரத்தை எழுப்புவதற்கு எதற்கு 9 மாதங்கள் காத்திருந்தீர்கள் என எவித்தினிடம் நீதிபதி நொரினா ஜைனால் அபிடீன் கேள்வி எழுப்பினார். இதற்கு முன் மொழிபெயர்ப்பாளர் பிரச்சினை எழுப்பப்படவில்லை. உங்களுக்கு மொழிபெயர்ப்பாளர் தேவை என்று நீங்களோ அல்லது உங்கள் வழக்கறிஞரோ நீதிமன்றத்தில் தெரிவிக்கவில்லை என்பதையும் நீதிபதி சுட்டிக்காட்டினார். எனினும் தனக்கு ஆங்கிலம் சரியாக புரியவில்லை என்று தனது வழக்கறிஞரிடம் பலமுறை தெரிவித்ததாக எவித்தன் நீதிமன்றத்தில் கூறினார்.
குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் 270வது பிரிவு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு புரியாத மொழியில் விளக்கம் அளிக்கப்பட்டதால் அவருக்கு மொழிபெயர்ப்பாளரை கொடுக்க வேண்டும் என்று தெளிவாக கூறுகிறது என்று எவிட்டனின் வழக்கறிஞர் நாரன் சிங் வாதிட்டார். எங்களுக்கு ஒரு ஹிப்ரு மொழிபெயர்ப்பாளரை வழங்குவதை தவிர வேறு வழியில்லை. குற்றம் சாட்டப்பட்ட நபர் விசாரணையை புரிந்து கொள்வதற்கு மொழிபெயர்ப்பாளர் அவசியம் தேவை என அவர் வலியுறுத்தினார். இந்த கோரிக்கை தொடர்பில் அரசு தரப்பு வழக்கறிஞர் முஸ்தபா குன்யாலம் ஆட்சேபம் தெரிவிக்கவில்லை. அதே வேளையில் ஹிப்ரு மொழிபெயர்ப்பாளர் கண்டுபிடிக்கப்படாவிட்டால் வழக்கு விசாரணை எளிமையான ஆங்கிலத்தில் நடைபெறும் என நீதிபதி தெரிவித்தார்.
பினாங் கெடா பேரா மக்களே, GM Indians பெருமையுடன் வழங்கும் பினாங் குளோபல் பாலிவுட் பஜார் 8லிருந்து 12 ஜனவரி வரை Aeon Big Seberang Jaya Prai Penang viral food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள். திரண்டு வாருங்கள், மகிழ்ந்து போவீர்கள்.